வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாம் குளிக்க வைக்கிட்டுருக்கு போகிறோம். போகும்போது வந்து அவங்க காசு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ஜனாசா குளிக்க வச்சு இல்லைங்களா, அதுக்கு கூலி வேண்டாம், நாங்கள் வாங்குறது இல்லைனாக்கா, இல்லை நாங்கள் வந்து பிள்ளைங்கள் இருக்கிறாங்க, அது கொடுக்கலனாக்கா எங்களுக்கு பாவம், ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும். ரெண்டாவது வந்து அவங்க முரீதாக இருக்கிறாங்க. சில பேருடைய அந்த கருப்பு துணி போடுறாங்க, பச்சை துணி,
முரீதா
அந்த அந்த ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பேரோடு இருக்கிறாங்க.
ஷேக் முரீத்
அதில் வந்து சில சட்டங்கள் வந்து அவங்களது தனியாகவே இருக்குது. இல்லை இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, அல்லாவின் தூதர் சொன்னாங்க இந்த மாதிரினாக்கா, இல்லை நீங்கள் வந்தது குளிக்க வைக்கிறதுக்கு, நீங்கள் வந்து நாங்கள் சொன்னது தான் நீங்கள் செய்யணும், நான் குளிக்க வைக்கிறதுக்கு போகிறேன், அவங்க வந்து நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யறது இருந்தால் செய்யுங்க, அந்த மாதிரி தான் செய்யணும்னு சில வந்து கிதாபுங்க அவங்க சல்வாத்து அதை படித்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். அதுதான் கேட்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அப்படி செய்யறது சரியா அப்படின்னு கேட்குறேன்.
தவறா? ஆனால் இஸ்லாத்தில் இல்லை, ஆனால் நாங்கள் சொன்னால் கேட்குறது இல்லை.
தர்பார்னா திக்ருகள் மாதிரி ஓதி கொடுக்குறாங்களா? சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதாவது அவங்களுடைய கேள்வி வந்து இன்னைக்கு நடப்பில் உள்ளது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க எதை யதார்த்தத்தில் ஃபேஸ் பண்ணுறாங்களோ அதை கேட்குறாங்க. நாம் வந்து குளிப்பாட்டுவதற்காக வேண்டி செல்கிறோம். செல்லும் போது அவங்க அதுக்கு கூலியாக கொடுக்குறாங்க. அது சரியா? நம்ம நன்மை கருதி தானே செய்கிறோம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க நம்ம போய் குளிப்பாட்டும் பொழுது அவங்க சில சட்டங்களை செஞ்சுட்டு, அதாவது திக்ருகள், துவாக்கள், இந்த மாதிரி மார்க்கத்தில் இல்லாத பிதாத்தான காரியங்கள் அதுகளை ஓதிட்டு அதுக்கு பிறகு அவங்க வந்து நம்ம இடத்துல கொடுத்து குளிப்பாட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொன்னால், எங்கள் வீட்டில் தானே நீங்கள் குளிப்பாட்டுறீங்க, நாங்கள் சொல்கிறதே கேளுங்க அப்படின்னு அதையும் அவங்க மறுக்கிறாங்களே, இது என்னன்னு கேட்குறாங்க. இதில் 2-3 விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. முதல்ல குளிப்பாட்டுவது என்பது அது ஒரு பிஸ்னஸ் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி தான் நன்மை கருதி செய்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மன் அமில சாலிஹன், யாராவது ஒரு நல்லமல் செய்தாரே ஆனால் ஃபலி நஃப்ஸிஹி, அது அவருக்கானது என்று சொல்லி காட்டுகிறான். அப்போ நன்மைக்காக செய்யும் போது அந்த நன்மை யாருக்கு கிடைக்கும்? நமக்கு கிடைக்கும். அந்த இடத்துல நம்ம அதை வந்து நிறுத்திக்கிற வேண்டியதுதான். கூலி நீங்கள் வாங்காமல் தவிர்ப்பது சிறந்தது, வாங்க தேவையில்லை. இப்போ ஒரு ஆள் வந்து இங்கிருந்து என்ன பண்ணுறாங்க, தூரத்தில் ஒரு இடம் இருக்கிறது, ஒரு 40 கிலோமீட்டர் வச்சுங்க. அங்குள்ள மக்களுக்கு மார்க்க சட்டம் தெரியவில்லை. நீங்கள் வாங்க, ஒரு ஜனாசா, பெண் ஜனாசா இருக்கிறது, வந்து குளிப்பாட்டுங்கன்னு அழைக்கிறாங்களா, தாராளமாக போங்க. போகும்போது இங்கேருந்து நம்ம ஒரே இடத்துக்கு போகும்போது பெருசாக தெரியாது. இந்த மாதிரி அடிக்கடி ஒரு 10-20 இடத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போகும்போது நம்ம செலவழிச்சு போகிறோம் இல்லையா, அந்த செலவுகளை வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. இது வந்து பிஸ்னஸ் கிடையாது. ஏன்னா நீங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு நம்ம ரேட்டு பேசி, நான் குளிப்பாட்டினா இவ்வளோ எனக்கு கொடுக்கணும், அல்லது சின்ன பிள்ளையா இருந்தால் எவ்வளோ, பெரிய ஆட்களாக இருந்தால் எவ்வளோ, இப்படியா நம்ம பேசி போகிறோம்? அப்படிலாம் இல்லை. நீங்கள் தொடர்ந்து போக வேண்டும் என்று சொன்னால் அந்த பயணப்படி மட்டும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். மார்க்கத்தில் அது அனுமதி தான், அது தப்பு கிடையாது. சரியா? ஒன்று. மற்றபடி கூலி வாங்கக்கூடாது. நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்க, அவங்க கொடுத்தாலும் நீங்கள் வாங்காதீங்க. இது வேணால் போயிட்டு வர்றதுக்கான செலவுகளை வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளுங்கள். மற்றபடி லாப நோக்கத்தில் அதை நம்ம எடுக்க தேவையில்லை. ஒன்று. அடுத்தவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க சில திக்ருகள்லாம் ஓதி கொடுக்குறாங்களே அது சரியா தப்பான்னு கேட்குறாங்க. அது கண்டிப்பாக தப்பு தான். குளிப்பாட்டுவதற்கென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு முன்னால் நீங்கள் இதெல்லாம் சொல்லுங்க. இன்னைக்கு துவா சொல்கிறாங்கல்ல சுன்னத்துல் ஜமாத்தில், நிறைய துவாக்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஆண்கள் ஜனாசா குளிப்பாட்டும் போது நம்மளே பார்த்துட்டு இருக்கிறோம். மோதியார் வந்து குளிப்பாட்டுவார் பாருங்களேன், சும்மா தண்ணியை ஊற்ற மாட்டார். தலைக்கு ஊற்றும் போது ஒரு துவா ஓதுவார், வயிற்று பகுதிக்கு ஊற்றும் போது அதுக்கு ஒரு துவா ஓதுவார், கால் பகுதிக்கு ஊற்றும் போது அதுக்கு ஒரு துவா ஓதுவார், அது லேசாக உடம்பை பிரட்டி முதுகில் தண்ணி ஊற்றும் போது அங்கே அதுக்கு ஒரு துவா ஓதுவார். ஓதுற பார்த்தீங்கன்னா சாதாரண மனுஷன் இருக்கார்ல, அதாவது அந்த இறந்து போனவருடைய அத்தாவோ பிள்ளையோ யாரோ, அவர்லாம் என்ன செய்வார், காலாகாலத்துக்கு நம்ம குளிப்பாட்டவே முடியாது முடிவு பண்ணிடுவார். ஏன் இத்தனை துவா இருக்கு, நான் எப்படி மனப்பாடம் பண்ணுவேன், இப்போ இவரை தான்ப்பா கூப்பிடணும், வேறு ஆள் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி ஆகி போய் விடுகிறது. இப்படிலாம் மார்க்கத்தில் சொல்லி இருக்கிறதா? அப்படிலாம் எதுவும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே நம்ம குளிப்பாட்டுறதுக்கு ஆர்டர் கொடுத்தாங்க, அவங்க தானே கற்றுக் கொடுத்தது. நாம இஷ்டத்துக்கா செய்கிறோம் சொல்லுங்க? மோத்தா போயிட்டாங்கப்பா, டஸ்ட்டாக இருக்கு, குளிப்பாட்டிடுவோம் அப்படின்னு நம்மளா முடிவு பண்ணி செய்கிறோமா? ரசூல்லா சொன்னாங்களா? ரசூல்லா சொன்னாங்க. அப்போ அதில் துவா ஓதணும்னாலும் யார் தான் சொல்லியிருப்பாங்க? அல்லாஹ்வுடைய தூதர். குளிப்பாட்டுறது என்ன 2024 கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம். ரசூல்லா வஃபாத் ஆனதுல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்தும் ரசூல்லா உயிரோடு இருக்கும்போது பல ஜனாசாக்களை அவங்க வந்து குளிப்பாட்டிட்டு தான் இருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் இருக்கும்போது திடுத்துப்புன்னு வந்து கொண்டு அந்த துவா இருக்கிறது இந்த துவா இருக்கிறது என்று சொன்னால் இது முற்றிலும் அறிவு வறட்சி தான், அறியாமையினுடைய வெளிப்பாடு தான். அது மார்க்கத்தில் கூடாது. அப்படி யார் உங்கள் இடத்துல சொன்னாங்கன்னா உங்க சக்திக்கு உட்பட்டு சொல்லுங்க, அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லிடுங்க. அதே மீறி அவங்க வந்து உங்களை ஃபோர்ஸ் பண்ணி நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதில் குற்றம் ஆகாது. நீங்களா ஓத போறீங்க? இல்லை. ஓதுறது நம்ம என்ன கள்ளமௌனம் சாதித்து கொண்டு சம்மதமாகவா இருக்கிறோம்? இல்லை. அவங்க அப்படி செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லுங்க, அவங்கள தாராளமாக என்ன செய்யுங்க, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மார்க்கத்தில் கூடாது, நான் இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் குளிப்பாட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லுங்க. அதே மீறி சில ஆட்கள்கிட்ட நம்ம குளிப்பாட்டாம வர முடியாது. ஏன்னா குளிப்பாட்டம் வந்துட்டீங்கன்னு வைங்க, அங்கே வேறு யாரும் கிடையாது, அவங்க மேற்கொண்டு பிதத்துல போய் விழுந்துருவாங்க. நாம மாட்டோம்னு சொன்னால் என்ன செய்வாங்கன்னா, இந்த ஓதுறதுக்கு குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி துவா ஓதி கொடுக்குறாங்கல்ல, நம்மளை வெளியே அனுப்பிட்டாங்கன்னா வேற யார் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளிப்பாட்டுற ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் துவாவா இருக்கும்.
அப்போ ரெண்டு தப்பு பண்ற இடத்துல மாட்டோம்னு சொன்னனால கிட்டத்தட்ட 10-20 தப்புகளை அவர்கள் செய்யக்கூடிய அளவிற்கு சூழல் அமைந்து விடுகிறது. அப்படி அமையக்கூடாது என்று சொன்னால் நீங்கள் சொல்லி அவர்களை திருத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாத மக்களாக இருந்தார்களே ஆனால், கட்டுப்பாட்டில் இருந்தால் நம்ம முடிவு எடுத்துடலாம். என் வீட்டில் நான் முடிவு எடுப்பேன், இன்னொருத்தர் வீட்டில் நான் எப்படி முடிவு எடுக்க முடியும்? சொல்லத்தான் முடியும், அவங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் ஏதாவது தவறு செய்கிறார்கள் என்றால் நீங்கள் அதில் சம்மந்தப்பட வேண்டாம். உங்களுடைய பணி, உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நம்ம செய்து கொண்டோமே ஆனால் அல்லாஹ் பிழை பொறுக்க போதுமானது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.